வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, சனிக்கிழமை இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ட்ரா நம்பர் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது. இதற்குண்டான ஆல் போர்டு ஐந்து எட்டு ஏபிசி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு சைபர் தொண்ணூத்தெட்டு ஏபி ஐம்பத்தஞ்சு சைபர் ஒம்பது ஏசி ஐம்பத்தெட்டு சைபர் எட்டு பிசி எண்பத்தஞ்சு எண்பத்தொம்போது ஏபிஎஸ்சி பிசி ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏசிபிசியில் சைபர் எட்டு பதினெட்டு ஐம்பத்தெட்டு அறுபத்தெட்டு கூடுதலாக விளையாட விரும்பும் நண்பர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இல்லை என்றால் இதிலே இதை மட்டும் வைத்து கூட வெற்றி பெறலாம். எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தைந்து எண்பத்தி மூணு இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் செய்து ஃபோன் செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் இணைவதனால் மிஷின் நம்பர் வந்த பின்பு ஆல் போர்டு ஏசிபிசி கொடுக்கப்படும். அதிலும் வெற்றிகள் வந்த வண்ணம் உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் இதை பின்பற்றலாம், மற்றவர்கள் இதனையே பின்பற்றி வெற்றி பெறலாம். இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை.
சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள். அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.